ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ் OUTSOURCE எட்டு தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து ஏழு OUTSOURCE BOOK வந்து நான் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். புதுசாக யாருன்னா ஃபாலோ பண்ணுறீங்கன்னா டெலகிராமில் வந்து அந்த அவுட் சோர்ஸ்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். நீங்கள் டெலகிராமில் போயிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் ஒன்று தெரிஞ்சுட்டு போங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்க்க போகிற OUTSOURCE வந்து பார்த்திங்கன்னா எட்டு. இது வந்து இந்த புத்தகம் என்ன, இதை நம்ம எப்படி படிக்க போகிறோம், இதில் இருக்கிற கண்டென்ட் எல்லாமே நமக்கு சிலபஸில் கவர் ஆகுதா, இது போல் விஷயங்கள் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நான் சொல்லி முடிச்சிடுறேன். இதை பார்த்துட்டு நீங்கள் போயிட்டு டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி கொடுத்துருக்கிற சோர்ஸ்லாம் வந்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. வாங்க, இந்த புக்கு நமக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது என்னன்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? முதல்ல வந்து நம்ம ஃப்ரண்ட் பேஜ் பார்த்துட்டு வந்துடலாம். அதில் உங்களுக்கு நான் என்னென்ன படிக்கணும் படிக்கக்கூடாது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? இதில் சில எழுத்துக்களின் பெயர்கள், சில எழுத்துக்களை பழுக்கும் முறைன்னு இருக்குது பாருங்கள். இது ஜஸ்ட்டு ஒரு முறை ரீட் பண்ணிக்கோங்க, போதுமானது. ஏன்னா அது ஜஸ்ட்டு நமக்கு வந்து ஏபிசிடி படிக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நீங்கள் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. இதில் ரகர ரகர சொற்கள், ரகர ரகர வேறுபாடின்றி வழங்கும் சொற்கள், லகர லகர ரகர சொற்கள், அதுக்கப்புறமா வந்து நகர நகர சொற்கள், இந்த மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிலபஸில் கவர் ஆகுது. அதாவது மயங்கோலி எழுத்துக்கள் எட்டு இருக்குது இல்லைங்களா, மயங்கோலிகள்ன்ற ஒரு டாப்பிக்கில் சிலபஸில் நமக்கு கவர் ஆகுது. அப்போ ஒன்று ரெண்டு நீங்கள் லைட்டாக படிச்சுக்கிட்டா போதும், மீதி எல்லாமே நமக்கு சிலபஸில் கவர் ஆகுது. சிலபஸில் இருக்கக்கூடியதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆல்ரெடி உங்களுக்கு இந்த மயங்கொலி எழுத்துக்கள் தெரியும் அப்படின்னா அந் இப்போ இந்த புக்கில் நீங்கள் என்ன படிக்கணும்னா இந்த லகர லகர சொற்கள் வேறுபாடுகள் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, அது மட்டும் படித்தா போதும். நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் ஃப்ரண்ட் பேஜில் என்னென்ன படிக்கணுன்ட்டு சொல்லிவிட்டு உள்ளே நீங்கள் எப்படி படிக்கணுன்றதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதுபோல் மொழி முதல் எழுத்துக்கள், இறுதி எழுத்துக்கள் இதவும் படிச்சுக்கணும். தென் வந்து மொழி இடையில் அமையும் முறை, இது வந்து நீங்கள் அதாவது ஒன்று ரெண்டும் வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன், லைட்டாக பார்த்துக்கிட்டா போதும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. அதுபோல் பத்தாவது டாப்பிக்கும் நீங்கள் லைட்டாக பார்த்துக்கிட்டா போதும். ஓகேங்களா? அடுத்து வந்து குற்றியலுகரம் வந்து நமக்கு ஆல்ரெடி பார்த்துருப்போம். அது உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாக தெரியணும்னா நீங்கள் இதில் பார்க்க வேணாம். அதுக்கப்புறமா வந்து ஆனால் நமக்கு சிலபஸில் இருக்குது, சொல்வகையும் சிலபஸில் இருக்குது, வேற்றுமை உருபுகள் இருக்குது, தொடர்களும் இருக்குது, தொகைகள் லைட்டாக பார்த்துக்கோங்க. புணர்ச்சி விதிகள் வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்தது, ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விதிகள் தவிர எக்ஸ்ட்ரா எதனா விதிகள் இருந்தால் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். இது புக்கு வந்து சின்னது தான். ஓகேங்களா? ஒரு தேர்ட்டி ஃபைவ் பேஜ் கிட்ட தான் இருக்கும், அதனால் ஈஸி தான். ஓகேங்களா? அதுபோல் வந்து இன்றியமையாத இம்பார்ட்டண்ட்டான புணர்ச்சி விதிகளும் இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு போல் வல்லினும் மிகும் மிகா இடங்கள் இதுவும் வந்து நமக்கு நமக்கு சிலபஸில் இருக்குது. அந்த சந்தி பிழை இல்லாமல் சென்டென்ஸை நம்ம ஃபார்ம் பண்ண சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு வலி மிகும் மிகா இடங்கள் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புணர்ச்சி விதிகள் எப்பயும் போல் நீங்கள் பார்த்துக்குங்க. அதுபோல் வந்து பிழையாக வழங்கப்படும் சில சொற்களின் திருத்தமான வடிவங்கள்னு சொல்லியிருக்காங்க இல்லையா இல்லைங்களா, இதை பார்த்துக்குங்க. போலிங்கள் வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க.
அயர் சொல் தமிழ் சொல் இது வந்து பார்த்துக்கங்க. அதுக்கப்புறமா வந்து இருபத்தி நாலாவது டாப்பிக்கும் நீங்கள் பார்த்துக்கணும். இதில் நமக்கு யூஸ் ஆகாத டாபிக்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது டாபிக் தான். மீதி எல்லாமே வந்து நமக்கு என்ன சொல்கிறது, இந்த புக்கே ஃபுல்லாக நமக்கு சிலபஸில் கவர் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இந்த புக் ஃபுல்லாமே மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேஜ் கம்மி தான். ஓகேங்களா? ஒரு ஃபிஃப்டி ஃபோ ஃபிஃப்டி ஃபோர் தான் இருக்கும் மொத்தமாக பேஜஸ்ஸு. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஓகேங்களா? புக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இனிய தமிழை பிழையின்றி எழுத எளிய வழிகள். ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா முனைவர் ரா திருமுருகன் அவர்கள். ஓகேங்களா? இதில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இதை ஏன் நான் படிக்க சொல்கிறேன்னு உங்களுக்கு இதை புக்கை பார்த்தாலே தெரியும். அரைனா வந்து பாதி, இடுப்புன்னு சொல்லலாம். இந்த அறை வந்து பார்த்திங்கன்னா இந்த அறை வந்து ரூம் சொல்லுவோம் இல்லைங்களா, அது. ஓகேங்களா? இங்கே பக்கத்தில் வந்து மிஸ் ஆயிட்டிருக்கு. ரத் இரத்தல்னா பிச்சை எடுத்தல், இந்த இரத்தல்னா சாதல். இந்த அறை வந்து பார்த்திங்கன்னா ரூம், அறை, அந்த அறை வந்து வரும். ஓகேங்களா? இது போல் வந்து நமக்கு ரா ரா வேறுபாடு, அதுக்கப்புறம் வந்து லா லா ழா வேறுபாடு, நா நா வேறுபாடுன்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதில் இன்னொரு நாவும் வரும். மொத்தம் எட்டு எழுத்துக்கள் இல்லைங்களா? இது போல் நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த புக்கெலாம் நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? எல்லாம் சின்ன சின்ன டாபிக் தாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு முறை ரீட் பண்ணால் கூட போதும். ரீட் பண்ணிவிட்டு இந்த நீங்கள் நான் உங்களுக்கு பிடிஎஃப் தான் கொடுக்குறேன். லாஸ்ட் டைமில் எல்லா பிடிஎஃப்பும் உங்களால் என்ன பண்ணிகிட்டு இருக்க முடியாது, ரீட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு டாப்பிக்கு ஒரு OUTSOURCE BOOK எடுக்கிறீங்களா, அதில் இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டா போதுமானது. ஓகேங்களா? ஆல்ரெடி நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்குது, அது இல் அதை வந்து நமக்கு ஸ்கூல் புக்லேயும் இதுலேயும் ஒரே மாதிரி இருக்குன்னா அதை நீங்கள் நோட் பண்ண வேண்டாம். டிஃப்ரெண்ட்டாக எதனா இருக்குன்னா மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அதுவும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அடுத்தடுத்து நான் கிளாஸ் நடத்தும் போது உங்களுக்கு என்ன பண்ணுவேன், நான் OUTSOURCE ரெஃபர் பண்ணுவேன். அந்த OUTSOURCE உங்களுக்கு இது மட்டும் படித்தா போதும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஜாயின் பண்ணி கொடுப்பேன். அந்த கிளாஸஸ் நடத்தும் போதும் நீங்கள் கவனித்து அது மட்டும் கூட படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் இருபத்தி நாலாவது டாப்பிக்கில் இது மட்டும் நீங்கள் பார்க்க வேண்டாம். இந்த பிபிஏ இதெல்லாம் இப்போ கேட்கறது இல்லை. ஓகேங்களா? இது நமக்கு இப்போ கேட்கறது இல்லை, ஓல்டு சிலபஸில் கேட்டிருந்தாங்க. இப்போ நமக்கு பய இது வந்து பயோடேட்டானா வாழ்க்கை குறிப்புகள், அதுக்கப்புறமா வந்து பாய்லர்னா கொதிக்கலம், இது போல் வந்து ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் பார்த்துக்குங்க. இந்த விரிவாக்கம் வந்து இப்போ அவ்வளோவா கேட்கறது இல்லை, ஓல்டு சிலபஸில் ஆனால் கேட்டிருந்தாங்க. இப்போ நமக்கு இருபத்தி நாலாவது டாபிக் வரைக்குமே நீங்கள் என்ன பண்ணணும், படிக்கணும். அப்போ இந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்துக்கங்க. இந்த OUTSOURCE வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி தெரிஞ்ச டாபிக் வந்து இருக்குது, அதே மாதிரி இருக்குன்னா நீங்கள் நோட்ஸ் எடுக்க வேண்டாம். புதுசாக எதனா உங்களுக்கு ஹிண்ட்ஸ் கிடைச்சா அதை நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் வந்து நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு கொஞ்சம் அலைன் பண்ணுற வேலை இருக்குது. அதை அலைன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு என்ன பண்ணிடுறேன், டெலகிராமில் உங்களுக்கு, ஏன்னா இப்போ நான் வீடியோ பர்பஸ்க்காக எடுத்துகிறேன், நீங்கள் ரீட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாரி பிடிஎஃப்பில் கன்வெர்ட் பண்ணி நான் உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.